வாழ்க்கையில அசிங்கப்படாம அவமானப்படாம வாழ்க்கையில யாருமே ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனா வந்து மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போனவனை பார்த்து நம்ம வந்து வயித்தெரிச்சல் படுறோம் பாத்தீங்களா, அது மட்டும் நம்ம வந்து கரெக்டா செஞ்சிருவோம். வந்து ஏன் வந்துன்னா அவன் வந்து உழைச்சிருப்பான், அதனால ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்திருப்பான் அப்படிங்கிற ஒரு சுய அறிவு கூட நமக்கு இருக்காது. நம்மளும் வாழ்க்கையில வந்து அஹ், உழைக்கணும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சிந்தனை நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து மேலே வர முடியும். நம்ம கூட கிளாஸ்ல படிச்ச ஒரு முப்பது நாற்பது பேர்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பேர் லைஃப்ல எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, அதுக்காக உழைப்பை போட்டிருப்பாங்க. நம்ம அதை போட்டிருக்க மாட்டோம். அதனால தெரிஞ்சுக்கோங்க, இது வரைக்கும் வாழ்க்கையில நீங்க சீரோல இருந்தா கூட இன்னும் வந்து காலம் இருக்கு அப்படிங்கிறத நெ- நினைச்சுக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து வாழ்க்கையில முன்னேற பாருங்க. எடுத்த உடனே மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சர்க்கிள் வரும். வாழ்க்கை வாழ்றதுக்காக தான். Thank you.